மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னு சொல்லலாம். இந்த பக்கம் வீரா வந்து மாறனுக்கு வந்து அயன் பண்ணி ஷர்ட்டு பேண்ட் எல்லாமே கொடுக்குறான். கொடுத்தோன்னே என்ன ஆச்சு வீரா, ஏன் திடீர்னு இப்படி நீ சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் முடியாது, இங்கே பாரு, நான் எப்போதும் போல் இருந்தால் தான் எல்லாரையும் வந்து மிரட்டி வேலை வாங்க முடியும். இப்படி வந்து டை நல்லா நீட்டாக டக்கின் பண்ணிட்டு போனேன்னா என்னை பார்த்து வந்து நெத்தியில் வந்து விபூதி வச்சுக்கிட்டு போனால் என்னை பார்த்தா யாராவது மதிப்பாங்களா, என்னை பார்த்து பயப்படுவாங்களா அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து அதெல்லாம் முக்கியம் இல்லை, உன்னோட கௌரவம் தான் முக்கியம், உன்னை பார்த்து யாரும் வந்து ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் அழகாக தலை சீவி நீட்டாக வந்து டக்கின் பண்ணி அழைச்சிட்டு வராங்க. அதை பார்த்தோன்னே மாறா நீ ரொம்ப பார்க்க அழகாக இருக்கடா அப்படின்னு வள்ளி வந்து பாராட்டுறாங்க. சரி சரி இப்படியே கடைக்கு போ, இப்போ தான் முதலாளி மாதிரி இருக்க, எனக்கு ரொம்ப பார்க்க சந்தோஷமாக இருக்குது, வீரா கலக்கிறப்போ உன் புருஷனை அட்டகாசமாக மாற்றிட்ட போல், இதுதான் ஆரம்பம், இன்னும் நிறைய இருக்குது அப்படின்னு வீரா சொன்னோன்னே, என்னது இதுதான் ஆரம்பமா, நான் நீ நடத்து வீரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கடையில் வந்து மாறன் உள்ளே வந்தோடனே பார்த்துட்டு எல்லோரும் வந்து அண்ணா நீ ரொம்ப அழகாக இருக்க அண்ணா, பேசாமல் வந்து நீயே வந்து நடிக்க போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லோரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சோன்னே, ஏய் போங்கடா போய் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கடையில் வந்து பாரு எல்லோரும் சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க சிரிக்கலை, அவங்க பொறாமைப்படுறாங்க உன்னை பார்த்து வந்து நீ பார்க்க அவ்வளோ அழகாக லட்சணமாக வந்து நீட்டாக இருக்கல்ல, அதான் இனிமேல் உன்னை யாரும் வந்து வேலை வாங்க முடியாதுல்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வேலை பார்க்குறாங்க மாறன். அந்த சமயத்தில் தான் புதுசாக வந்து வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் வந்து வராப்புல. வந்தோடனே மாறனை பார்த்து வந்து வம்புழுக்கிறாங்க. அம்மா உன் கடையில் வந்து நல்லா வந்து ப அட்டகாசமாக வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை வேணும் எனக்கு வேஷ்டி அப்படிங்கிறப்ப, இருக்குது தாராளமாக அப்படிங்கிறப்ப, எங்கே நீ இங்கே வேலை பார்க்குறியா அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை நான் இந்த கடையோட ஓனரோட பையன் அப்படிங்கிறப்ப, அப்போ சம்பளத்துக்கு இல்லாமல் வேலை பார்க்குறேன்னு சொல்லு அப்படின்னோடனே வீரா எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த பக்கம் கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே ஒரு பொறுமையாக வந்து மாறன் வந்து பக்குவமாக வாங்க சார், உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக ஒவ்வொரு வந்து வேட்டி சட்டை வந்து வெள்ளை வேட்டி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே உன் கடையில் எதுவுமே சரியில்லை கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறனை திட்டிட்டு கிளம்பி போகிறாங்க. உடனே வீரா செம கோவம் வந்துடுது. என்ன ஆச்சு மாறா, எதுக்காக வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து அவரை பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, நீ தானே சொன்ன கோவப்படக்கூடாது நீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்ன, அதுக்காக உன்னை அசிங்கப்படுத்தினா அப்போ கூட வந்து அமைதியாக இருப்பியா அப்படிங்கிறப்ப, நல்லா யோசிச்சுப்பாரு, நல்லா பேண்ட்டு சட்டை போட்டுட்டு அயன் பண்ணி இப்படி வந்து இன் பண்ணிக்கிட்டு இந்த பக்கம் வந்து சாஃப்டாக நெத்தியில் வந்து இப்படி அழகாக பவுட்ரு அடித்த மாதிரி வந்து பல பலன்னு இருந்தால் யாராக இருந்தாலும் அப்படி தான் பேசுவாங்க. இப்போ இதே கெட்டப்பில் வந்து நான் கோவப்பட்டு அவனை பார்த்து கத்துனா என்னை பார்த்து வந்து சிரிச்சிட மாட்டான். அந்த அந்த கொஞ்சமாவது கொஞ்சம் கோவத்தோடு இருக்கணும்னா அதுக்கு த தகுந்தாப்புல ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்து மிரட்டுற மாதிரி இருந்தால் தான் பயப்படுவான். இதே நான் பழையபடி இருந்தேன்னா அவன் வந்து இந்த மாதிரி வந்து பேசியிருப்பானா, பேசினா பலாருன்னு அடிச்சிருக்க மாட்டேன். இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு எனக்கு கோவம் கூட வரமாட்டேங்குது வீரா, வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க மேடம், கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க என் நிலமையை, யாரையும் மாற்றணும்னு நினைக்காதீங்க, அவங்க வந்து அவங்கவுங்க இயல்பில் இருந்தால் மட்டும்தான் வந்து எப்போவுமே வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வீரா வந்து கோவப்பட்டு மாறனை பார்த்து முறைக்கிறாங்க. அதோடு வந்து இந்த பக்கம் அதிரடியாக முடிச்சிட்டாங்க.